கோவை சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்கு அன்னூரில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. இங்கே விவசாயிகள் வந்துங்க தேங்காயும் கொப்பரையும் நேரடியாக மண்டி கொண்டு வந்துருவாங்க. மண்டியில் வியாபாரிகள் வந்து ஏலத்தில் தேங்காயும் கொப்பரையும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சைஸுக்கும் தரத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 61 ரூபா 35 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 70 ரூபா 20 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொப்பரை வந்து ஒரு கிலோ குறைந்தபட்சமாக தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க 190 ரூபா 59 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 253 ரூபா 9 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிற விவசாய விளைபொருட்களுக்கு கமிஷன் கிடையாதுங்க. விவசாயிகள் வந்து எந்த பொருளும் கொண்டு வந்து விற்பனை செஞ்சுக்கலாங்க, கமிஷன் கிடையாதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. விவசாயிகள் அனைவரும் தரம் பிரித்து கொப்பரைனாலும் தேங்காயினாலும் கொண்டு வாங்க. நன்றி, வணக்கம்.